Welcome to the channel. இந்த வீடியோவில் சுண்டக்காய், பலா கொட்டை, முருங்கைக்கீரை இது மூணையும் வச்சு எப்படி வத்த குழம்பு செய்யலாம் நம்ம ஈஸியானு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு ஒரு கைப்பிடி அளவு சுண்டக்காவை நறுக்கி மோரில் விட்டு எடுத்து வச்சுருக்கேன் நான். அப்போ தான் கருகாமல் இருக்கும். அப்புறம் முருங்கைக்கீரை ஒரு கைப்பிடி அளவு, 4-5 பல் பூண்டு, சின்ன வெங்காயம் ஒரு 10லேருந்து 12, கொஞ்சம் கருவேப்பிலை, அடுத்தது ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு சைஸு புளியை வந்து ஊற வச்சு அதை எடுத்து வச்சுருக்கேன். இதுதான் பேஸ் இன்க்ரீடியன்ஸு. ப்ளஸ் இதுக்குள்ளே வந்து இப்போ வந்து பலாப்பழம் சீசன்றதால பலாப்பழ கொட்டையை வந்து தோல் உரிச்சிட்டு அதை வந்து நறுக்கி வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்படி நறுக்கி வேக வச்சுக்கோங்க, அப்போ ஈஸியாக வெந்துடும். இல்லை முழுசாக போடணுன்னாலும் நம்ம போட்டுக்கலாம். இந்த பலாக்கொட்டையை இப்படி வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்தது அடுப்பில் ஒரு இலுப்பச்சட்டியை வச்சுட்டு நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். வத்த குழம்புக்கு நல்லெண்ணெய் யூஸ் பண்ணால் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஸோ எண்ணெய் சூடானோடனே அதில் நம்ம எப்பவும் போல் தாளிப்புக்கு சேர்க்குற பொருளை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கடுகு ஆட் பண்ணிக்கலாம். கடுகு நல்லா பொரியட்டும். ஒரு 2 நிமிஷம் கடுகு பொரிஞ்ச உடனே அடுத்தது வந்து கொஞ்சம் சீரகம் பொரிஞ்ச உடனே அடுத்தது கடலைப்பருப்பு 2 வரமிளகா இதை போட்டுக்கலாம். ஒரு சில பேர் தோரம் பருப்பும் ஆட் பண்ணுவாங்க, அதுவும் டேஸ்ட் கொடுக்கும். அதுவும் வேணுனாலும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நான் இப்போதைக்கு கடலைப்பருப்பு, வரமிளகா இதை தான் ஆட் பண்ணியிருக்கேன். இதை நல்லா கொஞ்சம் செவந்து வரணும். கூடவே கொஞ்சம் வெந்தயம் போட்டால் வத்த குழம்புக்கு நல்லா டேஸ்ட் வரும். அதனால் கொஞ்சம் வெந்தயம் போட்டிருக்கேன். இதை வந்து நல்லா எண்ணெயில் வதக்கிக்கலாம். வதங்கட்டும், கொஞ்சம் செவக்கணும். கடலைப்பருப்பு வந்து கொஞ்சம் செவந்து வரணும். வந்ததுக்கப்புறம் அடுத்த இன்க்ரீடியன்ஸ் போடலாம் நம்ம. இதுக்கு ஒரு 2 நிமிஷம் ஆகும் வதங்கிறதுக்கு. நல்லா வதங்கினோடனே அடுத்தது வந்து இதில் நம்ம சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கோம் இல்லையா, தோல் உரித்து, அதுவும் பூண்டும் போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு பூண்டு போட்டுக்கலாம். ஏன்னா பூண்டு வதங்கினா நல்லாயிருக்கும் எண்ணெயில் ஃபஸ்ட்டு. அதனால் பூண்டை முதல் போட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் வதக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து சின்ன வெங்காயத்தை இதில் போட்டுக்கலாம். பூண்டு வதங்கட்டும் ஒரு 2 நிமிஷம். நல்லா வதங்கினோடனே வாசனை வரும். வாசனை வந்ததுக்கப்புறம் மீதியை ஆட் பண்ணிக்கலாம். பூண்டு யூஸ் பண்ணாதவங்க இந்த ஸ்டெப்பை ஸ்கிப் பண்ணிடலாம். பூண்டு இல்லாமையும் நம்ம செய்யலாம். ஓகேங்களா? 2 நிமிஷம் வதங்கட்டும். பூண்டு நல்லா வதங்கினா தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு, வாசனையாகவும் இருக்கும். நல்லா வதங்கட்டும். 2 நிமிஷம் வதங்கினதுக்கப்புறமா மற்ற பொருளை ஆட் பண்ணிக்கலாம்.
2 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ வந்து சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கோம், தோல் உரித்து வச்சுருக்கோம். ஸோ சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். இந்த குழம்ப சட்டுன்னு செஞ்சிடலாம். ஒரு 5 நிமிஷத்தில் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருந்தா ஒரு 5 நிமிஷத்தில் ரெடி ஆகிடும். சின்ன வெங்காயம் போட்டோடனே அடுத்தது கருவேப்பிலை அதையும் போட்டுடலாம். அதில் ஒரு 2 நிமிஷம் இதுவும் வதங்கட்டும் நல்லா எண்ணெயில். நல்லா ஆட்டி விடுங்க, அப்போ தான் வதங்கும் சின்ன வெங்காயம். அதுக்கப்புறம் நம்ம நறுக்கி வச்சுருக்க சுண்டைக்காய் அதை இதில் போட்டுக்கலாம். இது வந்து பச்சை சுண்டைக்காய், இப்போ ரெடி, உடனே செடியிலேருந்து பறித்து எடுத்துகிட்டு வந்தது, அதனால் டக்குன்னு வெந்துடும். இப்போ கடையில் வாங்கினீங்கன்னா கொஞ்சம் நேரம் ஆகும், ஹார்டாக இருந்ததுன்னா அது வதங்க டைம் ஆகும். இது செடியிலேருந்து பறித்தது ரொம்ப ஃப்ரெஷ்ஷானது, உடனே எங்களுக்கு வதங்கிடும். அதனால் நான் இதை கொஞ்சம் நேரம் தான் வதக்க போகிறேன். இமிடியேட்டாக வதங்கிடும். இது வதங்கினோடனே அடுத்த பொருள் என்னென்னு பார்க்கலாம். ஒரு 2 நிமிஷம் இது வதங்கட்டும். வதங்கினோடனே அடுத்தது பொடியெல்லாம் நம்ம ஆட் பண்ணிடலாம். இதுக்கு தேவையான பொடி மஞ்சத்தூள் கொஞ்சம், அதுக்கப்புறம் கொஞ்சம் மிளகாத்தூள், அதுக்கப்புறமா வத்த குழம்பு பொடி. வத்த குழம்பு பொடி நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், எப்படி செய்யணும்னு சொல்லி அங்கே பார்த்துக்கோங்க என்ன இன்க்ரீடியன்ட்ஸ்னு. அந்த வத்த குழம்பு பொடி போட்டிங்கன்னா இதுக்கு நீங்கள் வேறு எந்த பொடியும் ஆட் பண்ண வேண்டாம். ஸோ அந்த வத்த குழம்பு பொடியை நான் இதில் ஆட் பண்ண போகிறேன். இதுதான் வத்த குழம்பு பொடி. ஒரு 2-3 டீஸ்பூன் இல்லை வத்த குழம்பு பொடி ஆட் பண்ணிக்கிறேன். இது பண்ணிவிட்டு நல்ல எண்ணெயில் கொஞ்சம் ஒரு தடவை வதக்கி விடணும். அப்போ தான் நல்ல வாசனை வரும். கொஞ்சம் தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறேன். உப்பு போட்டு எண்ணெயில் ஒரு தடவை வதங்கட்டும். அந்த பொடியெல்லாம் பச்சை வாசனை போகணும். போன உடனே அடுத்தது நம்ம புளியை கரைச்சி விட்டுடலாம். அதில் புளி தண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து நம்ம இதில் கரைச்சி விட்டுடலாம். புளி தண்ணி நம்மளுக்கு எவ்வளோ திக்னஸ் வேணுமோ அந்த அளவுக்கு ஜலம் விட்டுட்டு இதில் வந்து அந்த புளியை வந்து நம்ம கரைச்சி விட்டுக்கலாம். விட்டுட்டு எல்லாத்தையும் ஒரு தடவை நல்லா கலந்து விடணும். விட்டுட்டு இந்த புளி தண்ணி விட்டோடனே அது நல்லா கொஞ்சம் கொதித்து வரணும். கொதிக்கட்டும் கொஞ்சம் நேரம். எவ்வளோ தண்ணி அளவு வேணுமோ பார்த்து இந்த நேரத்தில் சேர்த்துக்கோங்க. கெட்டியாக வேணும்னா தண்ணி அளவாக பார்த்து விடுங்க. இது கெட்டி ஆகிடும் ஆல்ரெடி, அந்த பொடி இருக்கிறதுனால ஆறுனதுக்கப்புறம் கெட்டி ஆகிடும். அதனால் நம்ம தண்ணி அதுக்கேற்ற மாதிரி பார்த்து சேர்த்துக்கலாம். இது எல்லாமே இதில் கொஞ்சம் வதங்கட்டும், கொதித்து வரணும். ஒரு கொதி கொதிச்சுட்டு வரட்டும்.
நல்லா கொதி வந்துருச்சு. வந்தோடனே இப்போது நான் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன் இல்லையா பலா கொட்டை, அதை இப்போ ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா முன்னமே ஆட் பண்ணிங்கன்னா ரொம்ப வெந்துடும். அதனால் இப்போ கடைசி ஸ்டேஜில் பலா கொட்டையை ஆட் பண்ணிக்கலாம். போட்டுட்டு இதுவும் நல்ல ஒரு கொதி வரட்டும். வந்தோடனே அடுத்தது வந்து முருங்கீரை கடைசியாக போடுறேன் நான். இது சும்மா ஒரு 2 நிமிஷம் இதில் வந்து வெந்துச்சுன்னா போகிறோம், வெந்துடும் முருங்கீரை டக்குன்னு. அதனால் இதை கடைசியாக போட்டுக்கலாம். முருங்கீரை போட்டுட்டு இதையும் நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்கணும். கொதித்து வந்ததுன்னா நம்மளுடைய வத்த குழம்பு ரெடி. இதில் கடைசியாக ஒரு இம்பார்ட்டன்ட் இன்க்ரீடியண்ட் என்னென்னா, இதுக்கு வந்து ஒரு துளி வெல்லம் ஆட் பண்ணுவோம். வெல்லம் ஆட் பண்ணோன்னா நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. ஸோ அதுக்கு தேவையான அளவு துளி வெல்லம் அதை நான் போடுறேன் இதில் இப்போது டேஸ்ட்டுக்கு. அது போட்டுட்டா இந்த குழம்பு இப்போது ரெடி ஆகிடும் நம்மளுக்கு. அதான் வெல்லம் போட்டாச்சு. ஒரு தடவை கலந்து விட்டுட்டோன்னா வத்த குழம்பு ரெடி. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். சேனலை பார்த்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள். Thank you so much.